வணக்கம். Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இலங்கையின் புதிய போர். போதைப்பொருள் என்ற பெருங்கேட்டுக்கு எதிராக இலங்கை அரசு அதிரடியாக எடுத்து வரும் நடவடிக்கைகள் நாட்டு மக்களின் கவனத்தை மட்டுமல்லாது உலகின் கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றன. இந்த ஆண்டில் மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு மேல் போதைப்பொருள் தொடர்பான குற்றச் செயல்களுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என இலங்கை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதே காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராமுக்கு மேற்பட்ட கிறிஸ்டல் மெத் என்னும் போதைப்பொருளும் ஆயிரத்தி நானூறு கிலோகிராமுக்கு மேற்பட்ட ஹெரோயின் போதைப்பொருளும் பதினாலாயிரம் கிலோகிராமுக்கு மேற்பட்ட கஞ்சா என பரவலாக அறியப்படும் கனபிஸ் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் மட்டுமே வாழும் ஒரு சிறு தீவில் இவ்வளவு பெருந்தொகையான போதைப்பொருள் குறுகிய காலத்தில் கைப்பற்றப்பட்டிருப்பதென்பது அதிர்ச்சி அளிப்பது. அதேவேளை கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை விட கைப்பற்றப்படாமல் இருக்கும் போதைப் பொருட்கள் பன்மடங்காக இருக்கலாம் என்பதை நோக்கும்போது இலங்கை முகங்கொடுத்துள்ள இந்த சிக்கலின் தீவிரம் தெளிவாகும். ஆகவே அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு நாட்டு மக்களிடையே வலுவான ஆதரவு இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். வரலாற்றின் அடிப்படையில் இலங்கையில் போதைப்பொருட் கலாச்சாரம் இருந்ததில்லை. கனபிஸ், ஓபியம் போன்ற இயற்கை மென்போதைப் பொருட்கள் மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த பண்பாடே இருந்து வந்துள்ளது. எழுபதுகளில் உல்லாச பயணிகளால் கெரோயின் போன்ற வன்போதைப் பொருட்கள் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அது கொழும்பு போன்ற நகரங்களில் வாழ்ந்த அவற்றை விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய மேல்தட்டு வர்க்க இளைஞர்கள் மத்தியிலான சிக்கலாகவே இருந்தது. போர் தொடங்கி படிப்படியாக உக்கிரம் பெற நாட்டில், குறிப்பாக தெற்கில் ஏற்பட்ட சட்டம் ஒழுங்கு வெற்றிடத்திலேயே இந்த பிரச்சனை பரவலடைய ஆரம்பித்தது. அதைத் தொடர்ந்து தமிழர் பிரதேசங்களில் அரசும் அதன் முகவர்களும் வலிந்து போதைப் பொருட்களை பரப்பி அதன் பயன்பாட்டை தூண்டிய கொடுஞ்செயலும் முடுக்கிவிடப்பட்டது. போர் முடிவுக்கு வந்தபின் தொடரும் தமிழின அழிப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வடக்கு கிழக்கில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினரும் காவல்துறையினரும் தமிழ் இளையோரை போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கும் முயற்சிகளில் வெளிப்படையாகவே ஈடுபட்டனர். தமிழரை அழிக்கவென முன்னே அரசுகள் கையில் எடுத்த ஆயுதம் தற்போது முழு தீவையுமே அழித்துவிடும் ஓர்மத்துடன் கூர்மை அடைந்து நிற்கின்றது. இதற்கெதிராக தற்போதைய அரசு தொடுத்துள்ள போர் வரவேற்க வேண்டியதே.
இதேவேளை இந்த போதைப் பொருளுக்கு எதிரான போர் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை உன்னிப்பாக அவதானித்து அது தடம் புரண்டு போகாதிருப்பதை உறுதி செய்வது முக்கியமானது. போதைப் பொருட்கள் மீதான போர் என்ற சொற்றொடரின் பயன்பாட்டை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் அமெரிக்க அதிபர் ரிச்சார்ட் நிக்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் போதைப்பொருள் பயன்பாடே அமெரிக்காவின் முதன்மையான பொது எதிரி என அறிவித்து அவர் பிரகடனப்படுத்திய போர் பின்னர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்த மக்களுக்கும் எதிராக மடைமாற்றிவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் அமெரிக்காவின் இனப்பாகுபாடு சட்ட அடிப்படையில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின் கருப்பின மக்களை தொடர்ந்தும் குறிவைத்து தாக்கி அவர்களை பெருமெண்ணிக்கையில் கடூழிய சிறைகளில் அடைத்து அவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்ட காலத்தைப் போலவே சிறைகளில் அவர்களின் உழைப்பை சுரண்டியது அமெரிக்காவின் இந்த போர். இந்த பின்னணியில் இலங்கையின் போதைப் பொருளுக்கு எதிரான போரில் இலங்கை இராணுவம் முன்னிலையில் பயன்படுத்தப்படுவது கரிசனத்தை தோற்றுவிப்பது. போர்க்காலத்தில் இலங்கை இராணுவத்தின் சித்திரவதை முகாமாக விளங்கிய புலனறுவையின் கந்தகாடு முகாம் இப்போது போதைப்பொருள் புனர்வாழ்வு மையமாக புதுப்பிறவி எடுத்துள்ளது. ஆனால் இது பெயரளவில் மட்டுமே புதுப்பிறவி என்றும் அங்கு மறுவாழ்வு என்ற பெயரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மீது முன்னர் போலவே சித்திரவதைகள் கட்டவிழ்த்து விடப்படுவதாகவும் ஊடக அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவர் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டதை அடுத்து அங்கிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தப்பியோடியமையும் இவ்வாண்டின் தொடக்கத்தில் நிகழ்ந்தது. போதைப் பொருளுக்கு எதிரான இந்த போர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தும் வகையிலும் நடப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். அதுவே இந்த போரின் உண்மையான வெற்றியை தக்க வைக்கக்கூடியதாக்கி நாட்டின் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை தோற்றுவிக்கும். இல்லாது போனால் இந்த போரும் நாடும் தோற்பதை தவிர்க்க முடியாது. நன்றி.